ஆதியாகமம் எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி,
அப்பொழுது நோவா போதும், கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இவ்வளவு ஜலப்பிரளயம், எல்லாரும் மாண்டு போனாங்க, ஒரு ஜீவராசி இல்லை. கர்த்தர் கிருபையாய் பேழைக்குள் வைத்து நோவா குடும்பத்தை காத்து அந்த பேழையை விட்டு இறங்கி வந்ததற்கு பின்பதாக நோவாவுக்குள்ள ஒரு சிந்தனை வரல. என்ன சிந்தனை வரல? எதை சாப்பிடுவோம், எப்படி நம்ம வாழ்வோம், எங்க நம்ம வசிப்போம்? இதுவரைக்கும் பேழைக்குள்ள ஆகாரம் இருந்துச்சு, பேழைக்குள்ள நம்ம வசிச்சோம். இப்ப பேழையை விட்டு இறங்கி வந்துட்டோம். இனி எப்படி சாப்பிட போறோம், இனி எப்படி வாழ போறோம், எப்படி நம்ம தங்கி தாபரிக்க போறோம்? எதை குறித்து அவருக்கு கவலை இல்லை. அவருக்கு ஒன்னே ஒண்ணுதான், ஆண்டவரே, ஜலப்பிரளயத்துல எல்லாம் மாண்டு மடிஞ்சாங்க, எங்களையும் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் நீங்க ஜீவனோடு வைத்திருக்கிறேன்னு சொல்லி அவருக்கு நன்றி பலிபீடத்தை கட்டி எழுப்பினார். அல்லேலூயா. அதை இரட்சகர் நுகர்ந்து மகிழும்படி இறங்கி வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆமென் சோத்திரம். இந்த பகல் வேளையில கூட ஆமென் சோத்திரம் நன்றி பலிகள் ஏறெடுக்க கர்த்தர் கிருபை பாராட்டினார். கண்ணீரோடு கூட ஆமென் சோத்திரம், ஏதோ உதட்டுல நன்றின்னு சொல்லிட்டு போகிறதல்ல, நம் உள்ளத்திலே உணர்ந்து கண்ணீரோடு கூட அவருக்கு நன்றி பலிகளை ஏறெடுக்கணும். இந்த வருடத்தை துவங்கின எத்தனையோ பேர் மாண்டு மடிஞ்சிட்டாங்க. கோடி கோடியாய் பணம் வைத்திருக்கிறவங்க ஆமை சோத்திரம் நிம்மதியாய் வாழ முடியல. ஆனா கர்த்தருடைய கிருபை தான் நம்மளை ஜீவனோடு சமாதானத்தோடு தேவன் பாதுகாத்து நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து இம்மட்டுமாய் தேவன் நம்மளை என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்? ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அதனால ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு நன்றி பலிகளை ஏறெடுக்கணும் ஜீவனோடு இருப்பதற்காக. ஆமை நம்முடைய ஆத்துமாவை இரட்சித்த தேவனை ஆமை நன்றியோடு கூட அக்கினி கடலுக்கு தப்புவித்தாரே, பாதாளத்தின் வல்லமைக்கு நம்மளை தப்புவித்தாரே. ஆமை ஸ்தோத்திரம், நம்முடைய ஆத்துமா மீட்பர், அவர் ஜீவனை தந்து நம்முடைய ஆத்துமாவை மீட்டுக் கொண்டாரே, அதற்காக ஓயாமல் அவருக்கு நன்றி சொல்லணும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கண்ணீர் மல்க அவருக்கு என்ன பண்ணணும்? ஆமா, எவ்வளவோ ஆபத்துகள், எவ்வளவோ பிரச்சனைகள், அதன் மத்தியில் கர்த்தர் கிருபையாய் நம்மளை காத்து கொண்டு இருக்கிறார். வாசிங்க லூக்கா பதினேழாவது அதிகாரம் பதினஞ்சு பதினாறு வாசிங்க. இது நூத்தி பதினாறா பன்னெண்டு பதிமூணா
கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும்
பாருங்க. கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காக
அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்?
அவருக்கு என்னத்தை நான் செலுத்துவேன்?
இரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு
இரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு
கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன்.
கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். அல்லேலூயா. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தர் செய்த நன்மைக்கு நான் என்ன கைமாறு செய்ய முடியும்? கர்த்தர் செய்த நன்மைக்கு நான் என்ன கைமாறு செய்ய முடியும்? ஒண்ணு செய்யலாம், இந்த இரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு இரட்சகரை தொழுது கொள்ளுவேன் என்று சொல்லி கர்த்தர் செய்த நன்மைக்கு கைமாறாய் தேவனை தொழுது கொள்ளுகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா.
தொழுகையை ஒரு நாள் கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன பண்ணிடக்கூடாது? விட்டுறக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை தேவனை தொழுது கொள்கிறோம். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழும்பி தேவனை தொழுது கொள்ளுகிறோம். ஆமை சோத்திரம். சமயம் கிடைக்கும் போதெல்லாம் கூடுகையிலும் மற்ற எல்லா காரியங்களிலும் நாம் தேவனை தொழுது கொள்ளும் பொழுது அவருக்கு நன்றி சொல்லுகிறோம் என்கிறது பொருளாய் இருக்கிறது. அல்லேலூயா. ஆமா, கர்த்தர் செய்த நன்மைக்கு நான் என்ன செய்வேன்? ஆண்டவர் என்ன கைமாறு செய்வேன்? அவருக்கு செய்ய என்னால என்ன முடியும்? ஆனா ஒருவேளை கைமாறு செய்யணும்னு ஒண்ணு நினைச்சா ஒண்ணு செய்யலாம். என் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை என்ன பண்ணுவேன்? தொழுது கொள்ளுவேன். அதுதான் அவருக்கு செய்கிற நன்றி கடன். அல்லேலூயா. ஆமை சோத்திரம். அதனாலதான் பக்தன் இப்படியா எழுதி பாடலை பாடி தேவனை மகிமைப்படுத்துகிறதை பார்க்கிறோம். என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒளியும் வரை உம்மையே ஆராதிப்பே, உம்மையே ஆராதிப்பே. போதும், நேரம் இல்லை. அப்ப பக்தன் சொல்லுகிற காரியத்தை பார்த்தீங்களா? என் நாட்கள் முடிகிற வரையும், என் ஜீவன் இருக்கிற வரைக்கும், என் சுவாசம் என்னை விட்டு நீங்குகிற வரைக்கும் உம்மையே நான் என்ன பண்ணுவேன்? ஏன்? அவர் செய்த நன்மைக்காக அவரை தொழுது கொள்வதுதான் அவருக்கு நாம் கொடுக்கிற நன்றி. அல்லேலூயா. ரெண்டு சாமுவேல் ஏழாவது அதிகாரம் பதினைந்தில் இருந்து இருபத்தி ரெண்டு முடிய உள்ள வசனங்களை வாசிக்க கேட்போம். ரெண்டு சாமுவேல் ஏழாவது அதிகாரம் பதினைந்தில் இருந்து இருபத்தி ரெண்டு முடிய.
உனக்கு முன்பாக நான் தள்ளிவிட்ட சவுலிடத்திலிருந்து என் கிருபையை விலக்கினது போல அவனை விட்டு விலக்க மாட்டேன்,
ம் ஆ சங்கீதக்காரன் தாவீதுடைய வாழ்க்கையில கர்த்தர் பேசுகிறார், சவுலை விட்டு நீக்கினதை போல என் கிருபையை உன்னை விட்டு என்ன பண்ண மாட்டேன்?
விலக்க மாட்டேன்.
நீக்க மாட்டேன்.
உன் வீடும் உன் ராஜ்யமும் என்றென்றைக்கும் உன்னை எனக்கு முன்பாக ஸ்திரப்பட்டிருக்கும்.
உன் வீடும் உன் ராஜ்யமும் என்றென்றைக்கும் எனக்கு முன்பாக ஸ்திரப்பட்டிருக்கும்.
உன் ராஜாசனம் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்கிறார் என்கிறார் என்று சொல்ல சொன்னார்.
உன் ராஜாசனம் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் ஆ
நாத்தான் இந்த எல்லா வார்த்தைகளின்படியும்
பாருங்க, ஊழியக்காரர் மூலியமாய் தாவீதுக்கு கர்த்தர் பேசுகிறார். நாத்தான் தீர்க்கதரிசி வழியாக ஆண்டவர் சொல்றாரு, சோத்திரம், உன்னுடைய ராஜாங்கம் ஆசீர்வதிக்கப்படும், உன் பிள்ளைகள் ராஜாங்கத்துல இருப்பார்கள், உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். சவுலை விட்டு நீக்கிறது போல என் கிருபையை உன்னை விட்டு என்ன பண்ண மாட்டேன்? நீக்க மாட்டேன். உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் என் கிருபையை தந்து என்ன பண்ணுவேன்? ஆசீர்வதிப்பேன் என்று நாத்தான் தீர்க்கதரிசி வழியாக ஆண்டவர் தாவீது இடத்துல பேசும்போது தாவீது சொல்லுகிற வார்த்தையை பாருங்க.
இந்த எல்லா தரிசனத்தின்படியும் தாவீதுக்கு சொன்னான்.
ம்
அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு
அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கும் நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம்.
நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம், கர்த்தர் கர்த்தராகிய ஆண்டவரே, இது இன்னும் உம்முடைய பார்வைக்கு கொஞ்ச காரியமாய் இருக்கிறது என்று கர்த்தராகிய ஆண்டவராய் இருக்கிற தேவரீர் உம்முடைய அடியானுடைய வீட்டை குறித்து
கர்த்தராகிய ஆண்டவரே, ம் உம்முடைய அடியானுடைய வீட்டை குறித்து, அப்படின்னா பிள்ளைகளை குறித்து சந்ததியை குறித்து தேவன் வாக்கு பண்ணுகிறார். அதனால அடியானுடைய வீட்டை குறித்து
வெகு தூரமாய் இருக்கும் காலத்து செய்தியை
பிள்ளைகளுடைய காலத்தையும் அதன் சந்ததியும் வெகு தூரத்தில் இருக்கும் காலத்தின் செய்தியை
மனுஷ முறைமையாய் சொன்னீரே.
மனுஷர் முறையாய் சொன்னீரே.
இனி தாவீது உம்மிடத்தில் சொல்ல வேண்டியது என்ன?
இனி தாவீது உம்மிடத்தில் சொல்ல வேண்டியது என்ன?
கர்த்தராகிய ஆண்டவராய் இருக்கிற நீர் உமது அடியானை அறிவீர்.
ம் அறிவீர்.
உம்முடைய வாக்குத்தத்தத்தின் நிமித்தமும் உம்முடைய சித்தத்தின்படியையும் இந்த பெரிய காரியங்களை எல்லாம் உமது அடியானுக்கு அறிவிக்கும்படிக்கு தயவு செய்தீர்.
உம்முடைய வாக்குத்தத்தத்தின் நிமித்தமும் உம்முடைய சித்தத்தின்படியையும் இந்த பெரிய காரியங்களை எல்லாம் உமது அடியானுக்கு அறிவிக்கும்படிக்கு தயவு செய்தீர்.
ஆகையால் தேவனாகிய கர்த்தரே, நீர் பெரியவர் என்று விளங்குகிறது.
ஆகையால் தேவனாகிய கர்த்தரே, நீர் பெரியவர் என்று விளங்குகிறது.
நாங்கள் எங்கள் காதுகளாலே கேட்ட சகல தேவரீருக்கு நிகரானவர் இல்லை.
நாங்கள் எங்கள் காதுகளாலே கேட்ட சகல காரியங்களின்படியும் தேவரீருக்கு நிகரானவர் இல்லை, உம்மை தவிர வேறு தேவனும் இல்லை.
உம்மை தவிர வேறே தேவனும் இல்லை.
அல்லேலூயா. தாவீதை தேவன் ஆசீர்வதிக்கும் போது தேவனை மகிமைப்படுத்தி உம்மை தவிர வேறு தேவனும் இல்லை என்று தேவனை மகிமைப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அதே ரெண்டு சாமுவேல் ஏழாவது அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதை வாசிங்களே.
இப்பொழுதும் கர்த்தராகிய ஆண்டவரே,
இப்பொழுதும் கர்த்தராகிய ஆண்டவரே, அவர் சொல்றார் பாருங்க, நீரே தேவன்,
நீரே தேவன், உம்முடைய வார்த்தைகள் சத்தியம்.
உம்முடைய வார்த்தைகள் சத்தியம்.
தேவரீர் உமது அடியானுக்கு இந்த நல் விசேஷங்களை வாக்குத்தத்தம் பண்ணினீர்.
தேவரீர் உமது அடியானுக்கு இந்த நல்ல ஆசீர்வாதங்களை எல்லாம் எங்களுக்கு வாக்கு பண்ணினீரே.
இப்போது உமது அடியானின் வீடு
இப்பொழுதும் உம்முடைய அடியானுடைய வீடு,
என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி
அடியானுடைய வீடுனா குடும்பம், பிள்ளைகள், சந்ததி. ஆமை சோத்திரம். என்றைக்கும் உமக்கு முன்பாக என் பிள்ளைகளும் என் சந்ததியும் எப்பொழுதும் இரட்சகருக்கு முன்பதாக இருக்கும்படி என் பிள்ளைகளையும் சந்ததியும் ஆசீர்வதித்தருளும்.
அதை ஆசீர்வதித்தருளும். கர்த்தரான ஆண்டவராகிய தேவரீர் அதை சொன்னீர்.
கர்த்தரான ஆண்டவராகிய தேவரீர் அதை சொன்னீர், உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானுடைய வீடு, வீடுனா குடும்பம், பிள்ளைகள், சந்ததி, உமது அடியானுடைய வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்றான்.
உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வ என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்றார்.
அல்லேலூயா. சோத்திரம். நீங்க வீடு வீடுனா நீங்க எழுத்தின்படி வீட்டுக்கு போயிடக்கூடாது. குடும்பம் தான் வீடு, பிள்ளைகள் சந்ததி. ஆமை சோத்திரம். இதை வீடு என்று ஆமீன் சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். என்றென்றைக்கும் எப்படி இருக்கணுமா? ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பதாக என்று சொல்லி தேவனை தாவீது மகிமைப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. நீங்களும் நானும் எப்பொழுதும் தேவனை மகிமைப்படுத்தணும். அவர் வாஞ்சித்த ஒரு காரியம் என்ன கவனிச்சீங்களா? ஆண்டவரே உமக்கு முன்பதாக ஆமை சோத்திரம் என் வீடு எப்படி இருக்கணும்?
நிக்கணும், இரட்சகருக்கு முன்பதாய் நிற்கணும். அப்படின்னா நானும் என் பிள்ளைகளும் சந்ததியும் எப்பொழுதும் ஆண்டவருக்கு முன்பதாக என்ன பண்ணணும்? இருக்க வேண்டும் என்று சொல்லி சங்கீதக்காரன் தாவீது வாஞ்சிக்கிறதை பார்க்கிறோம். நம்மளும் வாஞ்சிப்போம். நாமும் நம்முடைய பிள்ளைகளும் சந்ததியும் என்றென்றைக்கும் ஆண்டவருக்கு பிரியமானவர்களாய் நாம் ஜீவிக்கும் போது நிச்சயமாய் நம்மளையும் பிள்ளைகளையும் சந்ததியும் அவர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து அவர் பெருகவே பெருக பண்ணுகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. எல்லா ஒரு விசை முழங்கால் மண்டியிட்டு ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே உமக்கு நன்றி, தாவீதை நீங்க ஆசீர்வதித்ததை போல எங்களை ஆசீர்வதிக்கிறீங்க. நாங்க.